விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
batticaloa Chenkalady பொது சுகாதார பிரிவில் உள்ள உணவகம் ஒன்றில் மலசல கூடத்தில் வைத்து உணவு தயாரித்து விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 60,000 ரூபாவை அபராதமாக செலுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதிவான் நேற்று இந்த உத்தரவை வழங்கியுள்ளார். குறித்த பிரதேசத்தில் உள்ள உணவகங்களை சம்பவ தினமான நேற்று பொது சுகாதார பரிசோதகர்கள், சுகாதார வைத்திய அதிகாரிகள் முற்றுகையிட்டு சோதனை நடவடிக்கையினை முன்னெடுத்தனர். இதன்போது ஒரு உணவகத்தில் மலசல கூடத்தில் உணவு தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்து வந்ததை கண்டுபிடித்து அந்த உணவக உரிமையாளரை கைது செய்தனர். இதனை அடுத்து குறித்த உணவக உரிமையாளர் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை ஒரு மாத காலம் சிறையில் அடைக்குமாறும் 60,000 ரூபாவை அபராதமாக செலுத்துமாறும் நீதிவான் உத்தரவிட்டார். அதேவேளை கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு அருகில் வீதியோரத்தில் கொள்கலனில் அமைக்கப்பட்டுள்ள இரு உணவகங்களில் மனித பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுகளை விற்பனை செய்த இரு கடைகளுக்கு தலா 10,000 ரூபாய் வீதம் 20,000 ரூபாவை அபராதமாக செலுத்துமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.